வில்வ மரத்துக்கு எந்த அளவுக்கு மகிமை இருக்குதோ அதே அளவுக்கு மகிமை வேற ஒரு மரத்துக்கும் உண்டு அப்படின்னா அது வன்னி மரம் தாங்க. பல ஆரோக்கிய சக்தியையும் ஆன்மீக சக்தியையும் தன்னகத்தே வைத்துள்ள வன்னி மர இலைய வச்சு சிவபெருமானை எப்படி வணங்கி அவருடைய அருளை பெறுவது அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. மருத்துவ ரீதியா வன்னி மரத்துல இருக்கிற அனைத்து பாகங்களும் பலவிதமான நோய்களை குணப்படுத்த உதவுது. ஆன்மீக ரீதியா பார்த்தா வன்னி மரம் பல சிவாலயங்கள்ல தல விருட்சமா திகழுது. அதோட இந்த வன்னி மரத்துடைய மகிமைகளை புராணங்கள்லையும் நாம படிக்கலாம். முருகப்பெருமான் வள்ளிய மணப்பதற்காக வன்னி மர வடிவுல தான் வந்தாரு அப்படின்னு கந்த புராணம் சொல்லுது. இந்த அளவு சிறப்பு மிகுந்த இந்த வன்னி மரத்துடைய இலைகளை வச்சு நாம எப்படி வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல வன்னி மர இலைகளை பறிச்சுட்டு வரணும். அந்த இலைய தண்ணியிலையோ இல்ல பன்னீர்லயோ கழுவணும். அதுக்கப்புறம் அதை ஒரு தாம்பாளத்துல வச்சு அதுக்கு மேல நெல்லிக்கனிய வைக்கணும். அதுக்கப்புறம் உங்க வீட்டுல சிவலிங்கமோ இல்ல சிவபெருமானுடைய படமோ இருந்தா அதுக்கு வன்னி இலைகளை வச்சு அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்யற சமயத்துல நமக்கு தெரிஞ்ச சிவ மந்திரங்களை உச்சரிக்கலாம். இல்லனா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தையும் சொல்லி வன்னி இலையால அர்ச்சனை செய்யலாம். வீட்டுல சிவன் படமோ லிங்கமோ இல்லாதவங்க வில்வ மர காய சிவபெருமானா பாவித்து அதுக்கும் அர்ச்சனை செய்யலாம். அப்படி அர்ச்சனை செய்யப்பட்ட வில்வ மர காய நீங்க உங்களுடைய பூஜை அறையிலேயே தொடர்ச்சியா வச்சுக்கலாம். இந்த மாதிரி அர்ச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா கற்பூர தீபாராதனை காண்பிச்சு மனசார வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் நாம வச்ச நெல்லிக்கனிய பிரசாதமா மத்தவங்களுக்கு வழங்கணும். இந்த மாதிரி செய்யறதன் மூலமா பல நாட்கள் தொடர்ச்சியா முயற்சி செஞ்சும் நடைபெறாத காரியங்கள் வெற்றிகரமா நடைபெறும். அதோட நம்மளுடைய முன்னேற்றத்திற்கான தடங்கல்கள் விலகும். நம்ம வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைக்கிற நல்ல விஷயங்களும் இந்த அர்ச்சனைய நாம செஞ்சுட்டு வர்றதன் மூலமா நம்ம வாழ்க்கையில நடைபெறும். ஏதாவது ஒரு நல்ல கோரிக்கைய நம்ம மனசுல வச்சுக்கிட்டு இந்த அர்ச்சனைய தொடர்ந்து நாம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த கோரிக்கைகள் வெற்றி அடையும் அப்படிங்கறதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. இதெல்லாம் மறந்தும் கூட அடுத்தவங்க கிட்ட நீங்க பகிரக்கூடாது, அவங்க கிட்ட இருந்தும் வாங்கக்கூடாது. இத பகிர்வதாலும் வாங்குவதாலும் நம்ம வாழ்க்கையில பல இன்னல்களை அனுபவிக்க நேரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் ஆணித்தரமா நம்புது. இந்த தகவல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்களும் இதை பின்பற்றி பலன் பெறலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.